சர்க்குருவே சரணம். சாமிகிட்ட எப்போவுமே எந்த ஒரு விஷயமும் வெளிப்படையாக யாரும் பேச மாட்டாங்க. சாமி எல்லாருக்கும் புரிகிற மாதிரி சில விஷயங்கள்லாம் சொன்னது கிடையாது. மறைமுகமாக சூட்சமான முறையில் தான் சொல்லுவாங்க, பரிபாஷையில் பேசுவாங்க. சில நேரங்களில் பார்த்திங்கன்னா சாமி எல்லோரும் உட்காந்துருப்பாங்க. அப்போ சாமி சில விஷயத்த சொல்லுவாங்க. அப்படி ஒரு நாள் சொல்லிக்கிட்டு இருக்கும் பொழுது நம்மக்கிட்டே திருப்பி சாமி கேட்பாங்க. நம்ம சாமி சொல்கிறதுக்கு ஆமாம் சாமி ஆமாம் சாமி அப்படிம்போம். அப்படி சொல்லும்போது அப்படி படிக்கணும்டா சாமி, அப்படி படிக்கணும்டா அப்படிம்பாங்க. அதாவது ஒரு விஷயத்தை குறிப்பிட்டு அதை நம்ம என்ன சொல்கிறோன்னு சாமி எதிர்பார்ப்பாங்க. நம்ம என்ன படிக்கிறோமோ அதுக்கு அவர் வரம் கொடுக்கணும். அப்போ நம்ம படிக்கணும்ல, நம்ம போனவங்க யாரும் படிக்க மாட்டோம், பேசாமல் இருப்போம். அப்போ சாமி சொல்கிறாங்க, என்னடா என்கிட்ட கேட்க மாட்டேங்கிறாங்களேடா, கேட்டால் தானே நான் கொடுக்க முடியும் அப்படிங்கிறதுக்காண்டி என்னை கேளுங்கடான்னு அவங்களே நம்மளை கேட்க வைக்கிறாங்க. அப்படி கேட்க வைக்கும் பொழுது அவங்களே நமக்கு சொல்லுவாங்க, இப்படி இந்த விஷயத்தை ஒன்று சொல்லி இதுக்கு என்னடா சாமி அப்படின்னு சொல்லுவாங்க. அவங்க ஆமாம் சாமி அப்படிங்கும்போது அவங்க கேட்ட மாதிரி ஆயிடுது. பக்தர்கள் கேட்ட மாதிரி சாமி வரம் கொடுக்க முடியும். ஒரு நாள் சாலையில் உட்காந்துருந்தாங்க, மோகன் சாலையில். காலையில் விடிய காலம், நைட்டு ஃபுல்லாக முழிச்சிருந்தோம். விடிய காலம், எல்லோரும் எல்லா விஷயத்தையும் வேண்டிகிட்டு உட்காந்துருப்பாங்கள்ல. இப்போ ஒருத்தரை விட்டு சாமி பொழுது சூரியன் வந்துட்டாரான்னு பார்த்து வாடா சாமி அப்படின்னு சொன்னாங்க. பார்த்துட்டு வர்றவர் என்ன சொல்லணும்? சூரியன் வந்துச்சு சாமி அப்படின்னு சொல்லணும் இல்லையா? அதான் பாசிட்டிவ் எனர்ஜியாக சொல்லணும். ஆனால் அந்த ஆட்களை பொறுத்து அந்த நேரத்தில் என்ன சொல்கிறாங்களோ பதிலோ அதுக்கு தகுந்த மாதிரி சாமி பேசுவாங்க. அன்றைக்கி அவர் சாமி என்ன சூரியன் வரல சாமி அப்படின்ட்டாரு. அப்படி சொல்லும்போது அடையாண்டா உட்கார போடா உட்கார போடா அப்படின்ட்டாங்க. அப்புறம் கொஞ்சம் நேரம் கழித்து இன்னொருத்தரை போய், சாமி நீ போய் பார்த்துட்டு வா சூரியன் வந்துச்சான்னு அப்படின்னார். அவர் இருந்துச்சு பார்த்தார். வெளியே போய் கொஞ்சம் விவரமான ஆள் போய் பார்த்துட்டு, சாமி சூரியன் வந்துச்சு சாமி, நல்லா பிரகாசமாக வந்திருக்கு சாமி அப்படின்னு. அப்படி படிக்கணும்டா சாமி, அப்படி படிக்கணும்டா சாமி அப்படிம்பாங்க.
அதாவது இதெல்லாம் வந்து சாமி ஒரு பரிபாஷையாக சில விஷயங்கள்லாம் பக்தர்கள் மூலமாக வரம் கேட்க வச்சு அப்புறம் சாமி வந்து வரம் கொடுப்பாங்க. இது மாதிரிலாம் நிறைய சூட்சுமமான விஷயங்களை சாமி பண்ணுவாங்க. இந்த விஷயங்கள்லாம் சிலருக்கு புரியாது, தெரியாது. இன்னொரு விஷயம், யாருக்குமே சாமிக்கிட்ட போயாச்சுன்னா என்ன சொல்லணும் என்ன பேசணுங்கிறதே புரியாது. பயம்தான் இருக்கும், படபடபடன்னு இருக்கும். ஏதாவது சொல்லிவிட்டு போடுவாங்களோ, ஏதாவது திட்டி போடுவாங்களோ, சாமி அடித்து போடுவாங்களோ, அந்த பயத்தில் தான் இருப்போம். ஏன்னா சாமி என்ன கேட்குறாரு என்ன சொல்லணும் ப்ரிப்பேர் பண்ணவே முடியாது. எல்லாமே அவன் செயல். அதனால் அவரை பார்த்துக்கிட்டு உட்கார்ந்துருக்கிறது மட்டும்தான் நமக்கு உள்ள ஒரு பயம் இருந்துகிட்டே இருக்கும். அதனால் எல்லாருமே ரொம்பவும் அப்படி அலர்ட்டாக இருக்கவும் முடியாது. ஆனாலும் சில நேரங்களில் வந்து சாமிகிட்ட இருக்கும்போது மனசுக்குள்ளே ப்ரேயர் பண்ணிக்கிட்டே இருக்கணும். இப்போ கோவிலுக்கு போனால் கூட அங்கே வெட்டியாக பேசுகிறதெல்லாம் குறைச்சிட்டு சாமியை கும்பிடுமா ப்ரேயர் பண்ணுன்னு வெளியே வந்து உட்காந்தா கூட நம்ம என்னத்துக்காக போயிருக்கோமோ அதை பற்றி சிந்தனை பண்ணிக்கிட்டு சாமியை ப்ரேயர் பண்ணிக்கிட்டு அப்படி தான் இருக்கணும். அதை தான் சாமி எதிர்பார்ப்பாங்க. சர்க்குருவே சரணம், சர்க்குருவே சரணம்.